வீரா மாறன் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் அறிவழகனை ஏர்போர்ட்டுக்கு கொண்டு விடுறதுக்காக போய்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டே போகிறாங்க. சிங்கப்பூர் கிளைமேட் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இதுக்கு ஏற்ற இறக்கத்தை பற்றி சொல்லிக்கிட்டு வராங்க அறிவழகன். சின்ன வயசுலலாம் நம்மளை யாராவது நீ என்னவாகுவேன்னு கேட்டால் அப்பா மாதிரி ஜவுளிக்கடை வைப்பேன், டாக்டராகுவேன், கலெக்டராகுவேன், இப்படியெல்லாம் சொல்லுவேன். அப்புறம் வெளிநாட்டுக்கெல்லாம் போவேன்னு கூட சொல்லுவேன். ஆனால் அந்த வாய்ப்பு இது வரைக்கும் கிடைக்கல. ஆனால் நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கீங்க, உங்கள் மூலமாக வெளிநாடு வர்றதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு பாருன்னு சொல்கிறாங்க மாறன். ஒரு கெஸ்ட்டாக அங்கே வரலாம், 2 மாதத்துக்கு வந்து அங்கே வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு வந்துடலாம் பாருங்களேன்.
என்ன
மச்சான், நான் பாட்டுக்கு சந்தோஷமாக சொல்லிட்டு வரேன், நீங்கள் பாட்டுக்கு உம்முன்னு வரீங்க. சினிமாவுக்கெல்லாம் போவீங்களான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அங்கே பழக்கம் இல்லைங்கிறாங்க. என்ன மச்சான் இதெல்லாம் கூடவா ஒரு பழக்கம் இல்லாமல் போச்சு, அதெல்லாம் ஒரு ஜாலியான வாழ்க்கை, அதை அனுபவிக்காமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது மாடு குறுக்க போகுது. பார்த்து பார்த்து இன்னும் ஃப்ளைட்டுக்கு டைம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து பொறுமையாகவே போகலான்னு பேசிட்டு வராங்க.
எனக்கு
மாறனுக்கு மனசுக்குள்ள ஒரு எரடல். சரி எதுக்கும் வீராவுக்கு ஃபோன் பண்ணிடலான்னு சொல்லி வீராவுக்கு ஃபோன் பண்ணி அங்கே எல்லாரும் ஓகேவா சேஃபாக இருக்காங்களான்னு கேட்குறாங்க. ஏன் உனக்கு என்னாச்சு, ஏன் திடீர்னு இப்படி கேட்குறீங்கிறாங்க வீரா. இல்லை மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்குது, அப்படி இருந்தாவே ஏதோ ஒன்று நடக்குதுன்னு அர்த்தம், அதனால தான் நான் உங்ககிட்ட ஒருக்கா ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டேங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஆனால் மாமா மட்டும்தான் இந்த நேரத்துக்கு குடோனுக்கு போயிருக்கிறதா சொன்னாங்கங்கிறாங்க. எது குடோனுக்கு இந்த நேரத்துக்கு எதுக்கு வந்திருக்காருன்னு கேட்குறாங்க மாறன். என்னன்னு தெரியல, குடோனுக்கு போனதும் வந்துறதா சொல்லிட்டு போயிருக்காரு. சரி நீ பார்த்து பத்திரமா வான்னு சொல்லிட்டு போனை வைக்கிறாங்க வீரா. மாறன் வீரா சொன்னதுல இருந்தோ அப்பா மேல சரியான கோவம். எதுக்கு இந்த நேரத்துக்கு குடோனுக்கு வரணும், இவர் தான் சரியான வேலைக்காரரா, கல்யாண வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த இடத்துக்கு இங்கே போய் எதுக்கு வரணும், வேலையில தான் தான் கரெக்டா இருக்கிற மாதிரி கல்யாண வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க எதுக்காக வரணும்னு மனவிட்டே வர்றாங்க.
என்ன
என்னாச்சு மச்சான்னு அறிவழகன் கேட்கறாங்க. அது ஏன் கேட்கறீங்க, எங்க அப்பா இருக்காரு, கல்யாண வேலையெல்லாம் விட்டு போட்டு குடோனுக்கு வந்திருக்காராம், தொழிலையும் வேலையிலையும் அவ்வளவு கவனமா தான் இருப்பாரு, ஆனா இந்த நேரத்துக்கு எதுக்காக வந்தாருன்னு தான் எனக்கு ஒண்ணுமே புரியல.
கல்யாண
போலீஸ் இருத்த சிங்கம் மாதிரி நினைச்சுக்கிறது, வேலைன்னு வந்துட்டா அத்தனையும் மறந்துட்டு ஓடி வந்துருவாரு. என்னதான் வேலையோ தெரியல போங்க, இந்த நேரத்துல வந்திருக்காரு. சரி சரி நான் உங்களை டிராப் பண்ணிட்டு அப்புறமா போய் என்னன்னு பாத்துக்கிறேங்கிறாங்க. சரின்னு ரெண்டு பேரும் வந்துட்டு இருக்கும்போது ராமச்சந்திரனை கட்டி போட்டிருக்கிற இடத்துல அந்த பக்கம் தீ பரவிக்கிட்டு இருக்குது.
ராம
ராமச்சந்திரன் குடோன்ல இருந்து புகையா வெளியில ஜன்னல் வழியாவும் கதவு வழியாவும் வந்துட்டு இருக்குது. பக்கத்து குடோன்காரர் ஒருத்தர் பார்த்துட்டு என்னது இந்த குடோன்ல இவ்வளவு புகை வருது, சரி மாறனை கூப்பிட்டு போன்ல சொல்லிடலான்னு சொல்லி மாறனை கூப்பிடுறாங்க.
மாற
நான் பக்கத்து குடோன்ல இருந்து மோகன் பேசிட்டு இருக்கேன், உங்க குடோன்ல இருந்து ஒரே புகையா வருது, அப்பா கார் வேற வெளியில நிக்குது, உங்க அப்பா ஏதாவது வேலையா வந்திருக்காரான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரியலையேங்கிறாங்க மாறன். திறந்து பார்க்கலான்னு பார்த்தாலும் வெளியில பூட்டி இருக்குது, சீக்கிரம் வாப்பாங்கிறாங்க. இதோ வரேன்ட்டு மாறன் வெகு வேகமா அறிவழகனும் மாறன் வராங்க. மச்சான் குடோனுக்கு போறதுக்கு 2 நிமிஷம் தான், என்னன்னு போய் பார்த்துட்டு திரும்பவும் உங்களை ஏர்போர்ட்ல கொண்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல பரவாயில்ல நம்ம குடோனுக்கே போலாங்கிறாங்க அறிவழகன். குடோனுக்கு வந்து பார்க்கும்போது அங்க தீ பிடிச்சி எரிஞ்சிட்டு இருக்குது. இதை பார்த்தா மாறன் அதிர்ச்சியில கதவை உடச்சிக்கிட்டு உள்ள போறாங்க. அங்க ரவுடிங்க எல்லாரும் சேர்ந்து மாறனையும் அறிவழகனையும் அடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் அவங்க எல்லாத்தையும் ஃபைட் பண்ணி அடிச்சு தள்ளிட்டு ராமச்சந்திரனை காப்பாத்துறாங்க.
ஒரு வழி மாற
நெருப்பெல்லாம் அணைச்சிட்டு ராமச்சந்திரனை வெளியில கூட்டிட்டு வந்து காப்பாத்துறாங்க. ஆமா யார் அவனுக்கு உங்களுக்கு ஏதாவது தெரியுமாங்கிறாங்க. எனக்கு யாருன்னு தெரியல, குடோன்ல பிரச்சனைன்னு கூப்பிட்டாங்க, அதனால நானும் வந்தேன். ஆனா எனக்கு என்னமோ இதெல்லாம் பிளான் பண்ணி தான் என்னை ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டுருக்காங்க, இது தெரியாம வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ராமச்சந்திரன்.
நானும்
சரி போலீஸ்ல புகார் கொடுக்கலாமான்னு கேட்கறாங்க அறிவழகன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், மறுபடி பாத்துக்கலாங்கிறாங்க. இந்த பக்கமா அறிவழகன் கிட்ட மாறன் வந்து நன்றி சொல்றாங்க.
மச்சாங்க
சரியான நேரத்துல நம்மளுக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அவர் மட்டும் ஃபோன் இல்லைன்னா இந்நேரம் என்ன ஆயிருக்கும் நினைச்சு பாருங்க.
நம்ம
நம்ம வெள்ளந்தியா இருக்கிறது தப்பில்லை, நம்மளை சுத்தி என்ன ஆபத்து இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாழணும். நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் உங்க குடும்பத்தை சுத்தி வேற ஏதோ த்ரெட் இருக்கு, நீங்க கவனமா இருக்கணுங்கிறாங்க. மாமாவை பிளான் பண்ணி கொல்றதுக்காக இப்படி ஏற்பாடு பண்ணிருக்காங்கன்னா உங்களை சுத்தி ஏதோ பெரிய ஆபத்து காத்துட்டு இருக்குதுன்னு அர்த்தம், நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்கன்னு சொல்றாங்க அறிவழகன். அறிவழகா, உன் தங்கச்சியால என் குடும்பத்துக்கு அவ்வளவு நல்லது நடந்திருக்கு, இன்னைக்கு நீ என்னோட உயிரை காப்பாத்திருக்க, ரொம்ப நன்றிப்பாங்கிறாங்க ராமச்சந்திரன். ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, என் தங்கச்சி இவெல்லாம் நான் கிட்ட இருந்து பார்க்க முடியல, ஆனா நீங்க உங்க மகளா நினைச்சு பாத்துக்கிறீங்க பாருங்க, அதுக்கு நான் தான் நன்றி சொல்றேன்.
அறிவு
அறிவழகன், அவங்க உங்க வீட்டு பொண்ணுங்களை என் வீட்டு பொண்ணுங்களா தான் நான் பாத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாங்க ராமச்சந்திரன். ரொம்ப சந்தோஷம் மாமா, நீங்க நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போறாங்க.
எனக்கு
எனக்கு ஃபிளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேங்கிறாங்க. நான் கொண்டு வந்து விடுறேங்கிறாங்க மாறன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அப்பா முடிஞ்சா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா நேர் மண்டபத்துக்கு கேப் எடுத்துக்கிட்டு நான் கரெக்ட் டைமுக்கு போயிடுவேங்கிறாங்க.
நான் போங்க
மாமா நீங்க தனியாக போகாதீங்க, போன பசங்க திரும்பி வந்தாலும் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணினாலும் பண்ணுவாங்க, மச்சான் உங்க கூட இருக்கிறதா நல்லது, நீங்க மச்சான் கூட சேஃபா போங்கன்னு சொல்லிடுறாங்க அறிவழகன். மச்சான் நான் கொண்டு வந்து விடுறேன்னு மாறன் சொல்றாங்க. இல்ல இல்ல எனக்கு என்ன நிறைய லக்கேஜா இருக்கு, ஒரு சின்ன பேக் தானே, அதை எடுத்துக்கிட்டு நான் ஒரு ஆட்டோ பிடிச்சி கூட போயிடுவேன், நீங்க மாமாவை பத்திரமா பார்த்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி அனுப்புறாங்க.
நான்
ஏர்போர்ட் ரீச் ஆனதும் நான் உங்களுக்கு கால் பண்றேன், சரி நீங்க பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
மாறன்
ராமச்சந்திரன் ரெண்டு பேரும் மண்டபத்துக்கு வந்ததும் இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம், ஏற்கனவே நடந்த சின்ன சின்ன சம்பவங்கள் எல்லாம் நினைச்சு பெரிய அசம்பாவிதமா நடக்கிறாங்க நினைக்கும் போது இந்த விஷயத்தையும் தெரிஞ்சா ரொம்ப பெரிய பிரச்சனையா நினைச்சுக்குவாங்க, அதெல்லாம் யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல வேண்டாம், நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு போறாங்க.
அப்படி
வள்ளி கண்மணி ரெண்டு பேரும் ஓடி வந்து பாக்குறாங்க. வள்ளி வந்ததும் ராமச்சந்திரன், அண்ணா இவ்வளவு நேரமா எங்க போனா, என்ன சரட்டெல்லாம் இப்படி கரியாகி கிடக்குது, இவ்வளவு நேரமா உன்னை காணான்னு எங்கெல்லாம் தேடின தெரியுமா, இப்பதான் குடனுக்கு போற நேரமா? வள்ளி நான் கிளம்பும் போது ராகவன் கிட்ட சொல்லிட்டு தான் போனேங்கிறாங்க. அவன் எங்க சொன்னான், மண்டபம் பூரா தேடிட்டு வந்துட்டேன், அப்ப கூட அவன் சொல்லல, அதுக்கப்புறம் தான் அவன் சொன்னான். மாறா உன்னோட முகம் என்னடா சரியே இல்லை, என்னடா உன்னோட சரட்டெல்லாம் அழுக்கா இருக்கு, ஏதாவது பிரச்சனையான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லாத வீரா வந்ததும் அண்ணனை ஏர்போர்ட்டுக்கு கொண்டு விட்டுட்டியாங்கிறாங்க. அதெல்லாம் பத்திரமா ஏர்போர்ட் போனதுமே எனக்கு டாட்டா கட்டிட்டு சிங்கப்பூர் கிளம்பிட்டாங்கன்னு சொல்றாங்க மாறன். ஓ அப்படியா, சரி இப்பவே நேரம் ஆயிடுச்சு, வாங்க எல்லாரும் நேரமே தூங்கி எந்திரிச்சா தான் காலையில முகூர்த்தத்துக்கு எந்திரிக்க முடியும்னு வள்ளி சொல்லி ராமச்சந்திரனை கூட்டிட்டு போறாங்க.
சரி
இனி எங்க தூங்குறது, கண்கொட்டி பாம்பா இருந்தா தான் காலையில நல்லபடியா கல்யாணத்தை நடத்தி முடிக்க முடியும்னு நினைக்கிறாங்க மாறன்.
கண்
மணி அப்படியே முறைச்சிட்டு போறாங்க. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேன்ட்டு போறாங்க. லட்சுமி பிருந்தா கிட்ட அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா அழாதம்மா, நீ அழுதினா எனக்கும் அழுக வருதுங்கிறாங்க. இல்லடி என்ன வீடியோல பார்த்ததுல இருந்து நேரா வந்திருக்க கூடாதா, நம்ம கூட இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தக்கூடாதுன்னு எனக்கு ஒரு ஏக்கம்.
பாண்டி அவனும்
நம்ம கூட இருந்து இந்த கல்யாணத்தை நடத்தினா எவ்வளவு சந்தோஷமா நல்லா இருக்கும், அவனை பார்த்ததுல இருந்து அவன் ஞாபகமாவே இருக்குதுன்னு சொல்றாங்க லட்சுமி.
அங்க
வீர வராங்க. அண்ணன் தான் நம்ம கூட எப்பவும் இருக்கிறதா சொல்லி இருக்குதுல்ல, அழுகாதம்மா அம்மா, அண்ணன் நம்ம கூடவே தான் இருக்காரு, என் மனசு ஏத்துக்கலையடி, நம்மளை விட்டு போயிட்டானேன்னு நினைக்கும் போது அப்படியே பகீர்னு அழுகையா வருது, கவலையா இருக்குதுங்கிறாங்க லட்சுமி.
இருக்கு அம்மா அதை
பத்தியெல்லாம் நீங்க ஒன்றும் கவலைப்படாத, ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் நல்லபடியா தேர்ந்தெடுத்துட்டோம்னா லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராதுங்கிறாங்க. அப்படியாக்கா, அப்படி என்ன அப்படின்னு பிருந்தா கேட்கவும், நல்ல ஹஸ்பண்டா தேர்ந்தெடுக்கணும் அதுதான் விஷயங்கிறாங்க வீரா.
ஒரு அப்படி
அப்படிதான் பிருந்தா நீயும் கார்த்தியை தேர்ந்தெடுத்திருக்கேன்னு சொல்றாங்க. அக்கா நீ கூட மாறன் மாமாவா புரிஞ்சுக்கிட்ட, இப்போ உங்களுக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கு தெரியுமா, நல்லபடியா மெயின்டைன் பண்ணு, தள்ளி தள்ளி எட்ட போனேன் அப்புறம் திரும்ப நான் உனக்கு வந்து அறிவுரை சொல்ற மாதிரி ஆயிடும்க்கா.
இந்த மூணு
பேரும் ஒரே வீட்டுல சந்தோஷமா இருக்கோங்கிற சந்தோஷம் இருக்கு.
கண்மணி அக்கா மாதிரி நீயும் விலகி போனா அப்புறம் நான் தான் உன்னை அந்த வீட்டுக்கு வந்து திருத்த வேண்டியதா இருக்குங்கிறாங்க. டே அப்பா எவ்வளோ பெரிய மனுஷி ஆயிட்டே அப்படிங்கிறாங்க வீரா. கார்த்தி ராகவன் ரெண்டு பேரும் இங்க தண்ணி போட்டுட்டு இருக்காங்க. அந்த பக்கமா விஜய் கண்மணி இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. கண்மணி விஜயை தனியா கூட்டிட்டு போய் இந்த கல்யாணத்தை நிறுத்திற்கு நான் ஒரு வழி சொல்றேன், அதுபடி நீ செய்வியான்னு கேக்குறாங்க.
எக்கோ
நீ என்ன சொன்னாலும் நான் செய்ய தயாரா இருக்கேன் சொல்லுக்காங்கிறாங்க விஜய்.
என்
தங்கச்சி வாழ்க்கையை தட்டி பறிச்சு உனக்கு கொடுக்குற, நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிறியா, நீ இந்த வீட்டுக்கு மருமகளா வந்துரு, உனக்கு தான் யாரும் இல்லாத அனாதையா இருக்கியல்ல, குடும்பத்தோட ஒட்டிக்கிட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே சொந்தமாயிக்கலாம்.
பிருந்தா
அக்காவது அம்மா இருக்கா, நாங்க அக்கா அங்க ரெண்டு பேர் இருக்கோம், மாமா இருக்காங்க, யாரும் இல்லாதவ தானே, கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க, உனக்கு இது நல்ல சான்ஸுங்கிறாங்க கண்மணி.
நீ
விஜயும் ஆசைப்படுறாங்க.
விஜய்.
விஜய் ஆசைப்பட்டு பிருந்தா வாழ்க்கையில மண்ணள்ளி போடுறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.